ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் வந்து எல்லா செடிகளை பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு செடியை பற்றி சொல்லலாம்னு இருக்கோம். ஆமாம் சார், அது செவந்தி பூவை பற்றி தான். இந்த செவந்தி பூவை செவந்தி பூன்னு கூட சொல்லுவாங்க, சாமந்தி பூன்னு கூட சொல்லுவாங்க. அதை பற்றி தான் இந்த பதிவில். இந்த பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் சதா கார்டனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சதா கார்டனுக்கு அப்படியே அந்த ஹை பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். இந்த சாமந்தி பூ வாங்கி வந்த உடனே நடக்கூடாது. ரெண்டு நாள் வந்து நம்ம ஒரு வெயில் படாத இடத்துல வச்சுருக்கணும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அது வெயிலுக்கு பழக்கணும். இப்போ இது சில பேர் என்ன சொல்கிறாங்க, இது வாங்கிட்டு வந்த உடனே அது இறந்துருதே அப்படிங்கிறாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் குறிப்பாக அஞ்சு காரணங்களை நாங்கள் சொல்கிறோம். இதை தவிர்த்தீங்கன்னா இந்த சாமந்தி பூ செடி உங்கள் வீட்டில் கொத்து கொத்தாக கூடையாக கூட கூடையாக பூக்களை தரும். அப்படி என்னென்ன பாயிண்ட்டு அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓவர் வாட்டரிங். அந்த செடிக்கு நீங்கள் அதிகளவு தண்ணி ஊற்றுறீங்க, தண்ணி வெளியேற வழி இல்லாமல் ஓட்டை அடைச்சிருக்கிறனால அந்த செடி இறந்துருக்கலாம். சரி, ரெண்டாவது பாயிண்ட்டை கவனிங்க. இப்போ ரெண்டாவது பாயிண்ட் என்னென்னா அண்டர் வாட்டரிங். அண்டர் வாட்டரிங்னா நீங்கள் செடிக்கு அப்பப்போ தண்ணி ஊற்றுவீங்க, செடியை சரியாக தண்ணி ஊற்றி பராமரிக்கிறது இல்லை, அதனால் செடி ச தண்ணி சரியாக இல்லாததுனால அது இறந்துருக்கலாம். மூணாவது பாயிண்ட் என்னன்னு கேட்டால், இந்த ரெண்டுமே இல்லைன்னா அந்த நோய்க்கு ஃபங்கஸ் வந்திருக்கலாம். அந்த ஃபங்கஸ் வந்ததை நீங்கள் கவனிக்காமல் இருந்திருக்கலாம். அந்த ஃபங்கஸ் நோய்க்கு அடிபட்டு இறந்துருக்கலாம். சரி, ஃபங்கஸ் வந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது? ஒன்றும் இல்லை, வேப்பெண்ணெயை ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் செடிக்கு அடிங்க, செடி சரியாயிடும். நாலாவது பாயிண்ட்டு, இந்த செடி வளர்வதற்கு அதிகளவு சூரிய ஒளி வேணும். நீங்கள் அந்த சூரிய ஒளியை அதுக்கு தேவையான சூரிய ஒளியை கொடுக்காம நிழலான இடத்துல வச்சுருப்பீங்க, இல்லாட்டா க்ரீன் நெட் கீழே வச்சுருப்பீங்க. அதனால் அது வளர்ச்சி குன்றி இறந்திருக்கலாம். கடைசியாக பட் not least, அந்த பாயிண்ட் என்னன்னு கேட்டால், பூத்த பூக்களை நீங்கள் செடியில் விட்டுருப்பீங்க. செடி பூ அழகாக இருக்குது, அதை நம்ம ஏன் எடுக்கணும், அப்படியே செடியில் இருந்தால் அழகாக இருக்கும்ல அப்படின்னு விட்டுருப்பீங்க. அது செடியிலே காஞ்சி போய் அப்படியே அந்த ஃபங்கஸ் நோய் ஏற்பட்டு இறந்துருக்கலாம். இப்போ என்னென்ன காரணம்னு பார்த்தோம். இப்போ இந்த பூக்கு சீசன் என்ன, இது எப்பப்போ பூக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பூக்கள் வந்து அந்த சாமந்தி பூக்கள் வந்து டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இந்த மாதத்தில் அதிகளவு பூக்கும். இந்த சீசனில் வாங்கினா நம்ம பூக்களையும் அள்ளலாம், ஈஸியாகவும் பராமரிக்கலாம். ஓ இப்போ நம்ம பார்க்குறது வந்து நாட்டு ரக சாமந்தி பூ, இலை சின்னதாக இருக்கும். ஓகே, இப்போ இது எப்படி நம்ம பதியம் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். இந்த சாமந்தி பூவிலிருந்து அந்த சின்ன கிளையை எடுங்க. எடுத்து நம்ம ஒன்று is to ஒன்று is to ஒன்றுங்கிற விதத்தில் கலந்துருக்கிற அந்த மண் கலவையில் வைங்க. இதுக்கு சின்ன தொட்டியில் வைக்கலாம், ஏதாவது ஒரு டப்பாவில் கூட நட்டு வைக்கலாம். இது மாதிரி நட்டு வச்சு அதை லேசாக அமுக்கி விட்டு அப்படியே என்ன பண்ணுறீங்க, இருட்டான வெயில் படாத இடத்துல வச்சு ரெண்டு மூணு நாள் தண்ணி ஊற்றுங்க. ஒரு வாரத்தில் பாருங்கள், இது துளிர் விட்டு அதிகளவு வரும். சரி, இதே மாதிரி நாங்கள் ஒரு எடுத்து வச்ச செடி ஒரு மாதத்தில் எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு அப்படிங்கிறத நம்ம காமிக்கிறோம். அதை பாருங்கள். இந்த செடி தான் இந்த தொட்டியில் நம்ம இதே மாதிரி நட்டு வச்சது எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அந்த பெரிய செடிக்கு இணையாக வந்திருக்கு. இது ஒரு மாத வளர்ச்சி எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். பூக்கள் கொத்து கொத்தாக இருக்குது. இப்படி பூக்கள் கொத்து கொத்தாக இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்முடைய பராமரிப்பு முறை, மண் கலவை, உரக்கலவை, இதுதான் இதுக்கு காரணம். சரி, இப்போ இந்த செடியை வாங்கிட்டு வந்தோன்னே ஒரு செடியாக இரு ஒரு செடியில் இன்னொரு செடி வைக்கிற மாதிரி இன்னொரு நாலஞ்சு செடியில் வச்சுருங்க. இப்போ ஏதாவது நோய் வந்து தாக்கிச்சுன்னா மற்ற செடிகளை வச்சு நம்ம காப்பாற்றிக்கலாம். இதுக்கு உரக்கலவை அப்படின்னோமே, அப்படி என்ன உரக்கலவைன்னா ஒரு பங்கு மணல், ஒரு பங்கு மண்புழு உரம், ஒரு பங்கு செம்மண், இந்த மூணையும் கலந்து கொஞ்சம் கோகோபீட் கலந்து இந்த வச்சோம்னா இந்த செடி சூப்பராக வளரும். கோகோபீட் அதிகளவு தேவையில்லை, இதுக்கு செம்மண் பிடித்தமானதாக இருக்கறனால கோகோபீட் கொஞ்சம் வைங்க. அதோடு கொஞ்சம் வேப்ப புண்ணாக்கு கலந்து வைக்கும்போது வேர் அழுகல் நோய் வராமல் நம்ம காப்பாற்றிக்கலாம். இந்த கலவை மூலமாக இந்த செடியை பராமரிக்கும் போது உங்களுக்கு ஒரு கூடை அளவு பூ பூவு அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். இது ஒரு இது வந்து ரெண்டு வருடங்கள் மூன்று வருடங்கள் இருந்து நமக்கு கொடுக்கின்ற செடியாக இருக்கறனால இது அழகாக பராமரிக்கலாம். இப்போ இதுக்கு வந்து மணல் கலவை சொன்னோம். இப்போ இதுக்கு வந்து இவ்வளோ பூக்கள் இருக்கே, ஒரே செடியில் ஐம்பது அறுபது பூக்கள் தெரியுதே சார், நீங்கள் அதுக்கு என்ன எப்படி பராமரிக்கீங்க, என்ன உரம் கொடுக்குறீங்க அப்படின்னா அது ஒன்றும் இல்லை சார். அந்த கடலை புண்ணாக்கை வந்து நம்ம ஒரு நாள் நைட்டு ஊற வச்சு அதை கொண்டு வந்து ஒன்றுக்கு பத்துங்கிற விகிதத்தில் கலந்து இந்த செடிக்கு ஊற்றுங்க. அப்புறம் பாருங்கள், இது மாதிரி கொத்து கொத்தாக நீங்களும் அள்ளலாம். கடலை புண்ணாக்கில் அவ்வளோ சத்து இருக்குது சார், அந்த சத்தை பண்ணுங்க. வேறு இதுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா வேறு அழுகல் நோய் வரும். அதனால் நீங்கள் செடியை வந்து தண்ணியை பார்த்து ஊற்றுங்க. காஞ்ச பின்னாடி காஞ்ச பின்னாடி ஊற்றும் போது இந்த செடியானது அழகாக வளரும். இதுக்கு வந்து வேறு என்னென்னா அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருக்கும். அந்த வெள்ளைப்பூச்சி தாக்குதல் இருக்கும்போது வேப்பெண்ணெயை நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அடித்தோம்னா அந்த அந்த வெள்ளைப்பூச்சி போயிடும். போன பின்னாடி அப்படியே விட்டுறக்கூடாது, வருமுன் காப்பது சிறந்தது. அதனால் என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த வேப்ப புண்ணாக்கா வேப்ப எண்ணெயை வந்து ஒவ்வொரு வாரமும் அடிச்சுக்கிட்டே வரும்போது இது சிறப்பாக இருக்கும். இந்த செடி வந்து இன்னும் பரவலாக கொடை மாதிரி பெருசாக வளரணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா அந்த செடிவானது வந்து உங்களுக்கு அப்படியே குருத்துக்கள் வ வரும். இலை குருத்துக்கள் வரும்போது முனையிலே கிள்ளி விட்டுருங்க. கிள்ளி விட கிள்ளி விட அந்த குருத்துக்கள் பெருகி அப்படியே அது என்ன ஆகும்னா அதிகளவு வரும். இப்படியே நம்ம பண்ணும் பொழுது அது அதிகளவு இலைகள் குருத்துக்களாக வரும். இப்படி குருத்துக்கள் அதிகளவு வரும்போது நமக்கு தேவையான அதிகளவு பூக்களை தரும். இதுக்கு பூக்கின்ற மாதம்னு எடுத்துக்கிட்டால் டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இது வந்து ஸ்லீப்பிங் பீரியட் அப்படின்னு உண்டு. அந்த பீரியடில் அது அப்படியே தூக்கத்துக்கு போயிடும். அந்த க அந்த ஜூன் மாதத்திலிருந்து இதன் வளர்ச்சியை நம்ம பார்க்கலாம். அந்த டயத்தில் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஜூன் மாதத்தில் இது வளரும் பொழுது இந்த கிளைகள் நுனிகளை கிள்ளி விட்டுட்டே வரணும். அப்போ தான் பக்க கிளைகள் அதிக அளவு வரும், பூக்களும் கொத்து கொத்தாக இருக்கும். இந்த நேரத்துக்கு உரம் அதிக அளவு தேவை. அதுக்கு வந்து பொட்டாசியம், கால்சியம், நைட்ரஜன் கலந்த உ உரம் தேவை. இதற்கு நம்ம மீன் அமில எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி எனக்கு இது வந்து மீன் அப்படின்னால நாங்கள் சைவம், இந்த அமில எண்ணெயை நாங்கள் அடிக்க மாட்டோம் அப்படின்னா ஓகே, பஞ்சகாவியாவை நீங்கள் பண்ணலாம். பஞ்சகாவியாவும் இல்லை நான் என்ன பண்ணுறது அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இந்த வெங்காயத்தூள் பூண்டுத்தூள் கலந்த கலவையை ரெண்டு நாள் ஊற வச்சு அதை வடிகட்டி அதை ஸ்ப்ரே பண்ணலாம். இது மாதிரி பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த செடிக்கு தேவையான சத்துக்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ இந்த பூக்கள் வந்து அவசியம் என்ன பண்ணணும்னா எடுத்துடணும். இந்த செடியினுடைய உறங்கும் பீரியட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஏப்ரல் மாதம் இது ஸ்லீப்பிங் பீரியட்னு சொல்லுவாங்க. அதாவது ஏப்ரல் மேல இது உறங்கும் நிலைக்கு போயிடும். செடி வளராமல் அப்படியே இருக்கும். நீங்கள் இது செடி வளர பிடுங்கி எரிஞ்சிடாதீங்க. இந்த பீரியடில் இதை வந்து நம்ம கவாத்து பண்ணணும். கவாத்து பண்ணி நம்ம தேவையற்ற கிளைகளை வெட்டணும். காய்ந்த இலைகளெல்லாம் எடுத்துடலாம். இதற்கு கொஞ்சம் மண்புழு உரம் வா ஒரு வாரம் ஒவ்வொரு வாரம் வச்சுக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி இதுக்கு தே திரவ லிக்யூடும் கொடுக்கணும். மீன் அமில எண்ணெயை அடிக்கலாம். இந்த பூக்கள் பூக்கிற நேரத்தில் நம்ம என்ன பண்ணலாம்னா, புளிச்ச மோரை பெருங்காயத்தோடு கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால இதுக்கு வந்து உங்களுக்கு அதிகளவு பூ பூக்கள் கொத்து கொத்தாக கிடைக்கும். இப்போ இந்த செடியை பராமரிக்கிறது எளிது. இதில் வந்து ஹைப்ரிட் வெரைட்டின்னு இருக்குது, நாட்டு வெரைட்டின்னு இருக்குது. இது நாட்டு வெரைட்டி சின்ன பூவாக இருக்கும், சின்ன இலையாக இருக்கும். ஹைப்ரிட் வெரைட்டிங்கிறது பெரிய பூவாக இருக்கும், பெரிய இலையாக இருக்கும். இந்த நாட்டு வெரைட்டி வந்து எல்லா சூழ்நிலையும் தாங்கி வளரக்கூடியது, நம்ம கிளைமேட்டுக்கு ஏற்றது. ஆனால் ஹைப்ரிட் வெரைட்டி அப்படிங்கிறது நம்ம கொண்டு வந்து வச்சோம்னா அது குளிர்கால குளிரான பகுதிகளில் தான் வளர வேண்டியது. நம்ம ந வெயிலான பகுதியில் வைக்கும் பொழுது அது கொஞ்ச நாள் இருக்கும், அப்புறம் அது இறந்து விடும். அதனால் நாட்டு வெரைட்டி தான் சிறந்தது. இந்த நாட்டு வெரைட்டியை நம்ம அதிகளவு நம்ம கிள்ளி கிள்ளி வச்சு தோட்டம் முழுவதும் சாமந்தி பூவை நம்ம மாற்றலாம். இந்த சாமந்தி பூவை பற்றிய பதிவை உங்களுக்கு அழகாக வழங்கியது உங்களுடைய சதா கார்டன். இந்த சதா கார்டன் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சதா கார்டன் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது மாதிரி பண்ணும் பொழுது எங்களுடைய சதா கார்டன் சேனல் பல பேர் பார்ப்பாங்க. அதனால் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். நாங்களும் புது புது விதமான இதே மாதிரி புது டெக்னிக்கில் பயன்படுத்துவோம். Satha garden, thank you.